கலக்கல் சினிமாவுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு சினிமா அப்டேட் ரெண்டு நியூஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்கள் பற்றி நியூஸ் தாங்க. ஸோ Thalapathy Vijay அப்படின்னு சொல்லும் போது the all time favourite person எல்லாத்துக்குமே. அண்ட் டே பை டே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேன் பேஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. என்னதான் அவங்க ஃபாதர் வந்து இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் தன் சொந்த உழைப்பால் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் கொடி கட்டி பறந்துட்டு இருக்கிற ஒரு பர்சன் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த வகையில் ரீசெண்டாக அவர் படத்துக்காக எல்லாருமே ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்காங்க, இந்த மாஸ்டர். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி கொரோனா கிரைசஸ்னால மாஸ்டர் திரைப்படம் வந்து கொஞ்சம் தள்ளி போகும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாக்டவுன் டைம்ல எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரே என்டர்டைன்மெண்ட் டிவி தாங்க. ஸோ அந்த டிவியில் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா தளபதியோட படங்கள் தான் வந்துட்டு இருக்கு. ரீசெண்டாக நம்ம கூட நியூஸ் படிச்சிருந்தோம் எந்தெந்த டிவியில் என்னென்ன படங்கள்லாம் வருது என்ன டைம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்ஸுமே டிஆர்பிக்கு தளபதியோட படங்கள் தான் போட்டிருக்காங்க. அந்த வகையில் தளபதியோட படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஒளிபரப்பாயிருக்கு, thirupachi. நிச்சயமா அது ஒரு பயங்கரமான தங்கச்சி சென்டிமெண்ட் அது இதுன்னு சொல்லி ஒரு சூப்பரான படம். தளபதி கெரியர்ல ஒரு பயங்கரமான திரைப்படம் சொல்ல முடியும். பேரரசு அவர்கள் இயக்கியிருந்தாங்க. ஸோ அந்த படத்தை ஒளிபரப்பு பண்ணியிருந்தாங்க போல. ஸோ பேரரசு ரொம்ப ஹாப்பியாக ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. ஸோ என்ன போட்டிருக்காங்கன்னா, சன் டிவியில் thirupachi திரைப்படம் ஒளிபரப்பப்பட்டது, நேற்று தான் ரிலீஸ் ஆனது போல் நிறைய பேர் தொலைபேசியில் பாராட்டியிருந்தார்கள். பாராட்டி அனைவருக்கும் நன்றின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிச்சயமா எப்போதுமே தளபதி படங்கள் பார்த்தா இப்போதான் ரிலீஸ் ஆன மாதிரி இருக்கும். எவ்வளோ வருடங்கள் கழிச்சு பார்த்தாலும் அப்படிதான் இருக்கும். ஸோ ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு thirupachi படம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் இப்போ பார்த்த மாதிரியே ஒரு இது ஃபீல் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சன் டிவியில் ஒரு பயங்கரமான டிஆர்பி வந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த படத்தினால. அண்ட் நிறைய பேர் சூப்பர் டூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிருக்காங்க தளபதி ஃபேன்ஸ் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில் தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் யாரை பற்றி பார்க்க போறோம்னா நம்ம வனிதா விஜயகுமார் அவர்கள் பற்றி தான் பார்க்க போறோம். ஸோ வனிதா அப்படிங்கும்போது சர்ச்சையும் கூட சேர்ந்து அப்படி டிராவலே வந்துடும். அந்த வகையில் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிக் பாஸ் சீசன் த்ரீல பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்கனால தான் அந்த பிக் பாஸ் சீசன் த்ரீயே ஓடிச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த லெவலுக்கு நிறைய கொளுத்தி போட்டு பயங்கரமான பிரச்சனைகள், பயங்கரமான சர்ச்சைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ட்ரெண்டிங்ல இருந்த ஒரு பர்சன் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ தொடர்ந்து அதனால வந்து சீரியல் ஆஃபர், ஷோஸ் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு வனிதா விஜயகுமார் பயங்கரமா இருந்தாங்க. ஸோ எந்த கரப்பாம்பூச்சி கண்டுபிடிச்சுன்னு தெரியல. இப்போ ரீசெண்டாக எல்லாருமே வந்து கொரோனா கிரைசிஸ்னால ஷூட்டிங்லாம் இல்லாமல் இருக்காங்க. ஸோ எந்த விதமான ஒர்க்குமே இல்லாமல் இருக்காங்க. ஸோ வித வனிதா விஜயகுமாருக்கும் ஷூட்டிங்லாம் வந்து கேன்சல் ஆயிருக்கும். ஸோ அந்த வகையில் ஷூட்டிங் இல்லாமல் நம்மளால இருக்க முடியாது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு வனிதா விஜயகுமார் தன்னோட ஆயுதத்தை கையில் எடுத்துட்டாங்க. வேற எதுவும் கிடையாதுங்க, எல்லாம் யோசிக்கிறளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. வனிதா விஜயகுமார் அப்படிங்கிற சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணி அந்த சேனல்ல வீட்லேயே ஷூட் பண்ணி வீடியோஸ்லாம் போட்டிருக்காங்களா. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவாங்கி அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் வீட்லேயே ஷூட்லாம் பண்ணி அவங்க சேனல் டெவலப் பண்ற பணியில் இறங்கியிருக்காங்க வனிதா விஜயகுமார். ஸோ எஸ், அது வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. Working stills episode number one அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ எஸ், எல்லாருமே ரொம்ப அவலா காத்திருப்பீங்க. வனிதா விஜயகுமார் அடுத்தவங்க ஷோலே பயங்கரமா ட்ரெண்ட் ஆவாங்க. இந்த அவங்களே ஷோ பண்ண ஆரம்பிக்கும் போது நிச்சயமா சூப்பர் டூப்பர் ட்ரெண்ட் ஆவாங்க, அதில் டவுட்டே கிடையாது. ஸோ என்ன ஷோ ஏது ஷோ அப்படிங்கிறது பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டில் பார்க்கும்போது ஒரு குக்கிங் ஷோ மாதிரி தெரியுது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்ப்போம் நம்ம எல்லாருமே. அண்ட் நீங்க வனிதா விஜயகுமார் ஃபேனாக இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் நீங்க இந்த வனிதா விஜயகுமார் சேனல் பத்தின உங்களோட கருத்துக்களும் மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு தொடர்ந்து இந்த மாதிரி சினிமா எப்படி வேணும்னா மறக்காம பெல் பட்டனை தட்டிடுங்க. அது ஃப்ரெண்ட்ஸ், சுவாதி கிருஷ்ணன்.